வணக்கம், welcome to Devi Cafe. இனி நம்ம ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடாமல் ஒரு பிரியாணி பண்ண போகிறேன். அது என்ன பிரியாணியா, தனியா பிரியாணி. அதாவது கொத்தமல்லி விதையை வச்சு பிரியாணி பண்ண போகிறேன். இந்த பிரியாணி ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி சரி பார்க்கலாம் வாங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கப்பு அளவுக்கு தனியா எடுத்துன்னு இருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை வேக வைக்க போகிறோம். எப்படின்னு காட்டுறேன் நான். இப்போ தனியா வந்து லைட்டாக அலம்பியிருக்கேன். எதுக்காகனா கொஞ்சம் லைட்டாக தும்பு தூசெல்லாம் இருக்கும், அதுக்காக தான். இப்போ நான் அலம்பி வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டுருக்கேன், இப்போ சேர்த்துடுறேன். சரி, இது நல்லா வேக வைக்கணும். இப்போ 4 டம்ளர் தண்ணி வந்து 3 டம்ளர் தண்ணியாக கொதிக்கணும். கொதிச்சாதான் அது தனியாவோட எசன்ஸ் உள்ளே இறங்கும். நான் அது எசன்ஸ் இறங்கின விட்டு காட்டுறேன் நான். இப்போ தனியாக வந்து நல்லா கொதிச்சுன்னு இருக்குது. இப்போ கொதிச்சுட்டு இருக்க நேரத்தில் இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் அரைக்கணும். அது என்னன்னு நான் சொல்கிறேன். நான் அரை கட்டு அளவுக்கு புதினா எடுத்துட்டு இருக்கேன். இப்போ புதினா சேர்த்துடுவோம். இப்போ புதினா சேர்த்துட்டோம். அது மாதிரி அரை கட்டு வந்து கொத்தமல்லி எடுத்துட்டு இருக்கேன். இப்போ கொத்தமல்லி சேர்த்துடுவோம். காரத்துக்கு வந்து ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இது மாதிரி ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு எடுத்துட்டு இருக்கேன். இப்போ அதை சேர்த்துடுவோம். இது ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு 3 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்துக்கிறேன். எல்லாம் வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ நான் தனியா வேக வச்சு வந்துட்டு இப்போ இந்த தண்ணி மட்டும் நம்ம எடுத்துப்போம். இந்த தனியா தூக்கி போட்டுருவோம். இந்த தனியாவோட அந்த எசன்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. இந்த தனியாவை நம்ம தூக்கி போட்டுடலாம். இந்த எசன்ஸாக இப்போ வந்து நம்ம ரைஸுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டோம். அது மாதிரி 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரே ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாட்டா. இப்போ கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இதுவும் ஆப்ஷன் தான். சேர்த்தா 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துடுவோம். கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிட்டு நான் ஒரு 4 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி சேர்த்துருவோம். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் அந்த பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம்.
சேர்த்துட்டுருவோம்.
2 நிமிஷம் கொதிச்சா போதும். பாருங்க, நம்ம அரைச்ச பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போயிடுத்து. இப்போ நான் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு தயிர் எடுத்துட்டுருக்கேன். இந்த தயிர் சேர்த்துட்டுருவோம்.
இப்போ நம்ம தயிரை சேர்த்து 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டோம். இப்போ நம்ம வந்து நம்ம தனியா வந்து வேக வச்சு வடிகட்டின தண்ணியை எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை அப்படியே சேர்த்துட்டுருவோம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு போட்டுன்றேன். உப்பு போட்டு ஒரு வாட்டி கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். பாருங்க, தண்ணி கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அந்த அரிசியை சேர்த்துருவோம். பாருங்க, அரிசி போட்டு லைட்டாக கலரி ஜென்டலாக கலரி விட்டுக்கணும். இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும். இப்போ பாருங்க, இப்போ குக்கர் மூட்டை நம்ம வெயிட் போட்டுக்கலாம். உங்கள் குக்கருக்கு உங்கள் அரிசிக்கு என்ன விசில் வருதோ அதுக்கு போல எடுத்துக்கோங்க. இப்போ என்னோடய குக்கருக்கு என்னோடய ரைஸ்க்கு ஏற்றாப்புல நான் விசில் விட்டுக்க போகிறேன். விசில் வந்த விட்டு பிரியாணி எப்படி வந்திருக்கு நான் காட்டுறேன்.
பாருங்க, சூப்பரான தனியா பிரியாணி ரெடி ஆகிடுத்து. நான் குக்கர்லன்னு எடுத்து சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டேன். இது தொட்டுக்கிறதுக்கு வந்து நான் ஆனியன் ரைத்தா, ஆலு 65 வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தனியா வச்சு ட்ரை பண்ணலன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.